அக்கா ஒரு கோக்.
என்னடா பண்ற?
காபி.
என்ன நீ போட்டு தர போறியா? உட்காரு. பொண்ணுங்களை பாத்தியா மச்சான், வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க. வீட்டுக்குள்ள அட் அன் டைம்ல 5 சாவு உந்தா மாதிரி நான் குத்து குத்துறாளுங்கன்னு.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது. காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்த கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது. காதல் என்னை விட்டு விட்டு எங்கு சென்றது? கடவுள் வந்து பூமி மீது வாழும் போதிலும் காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும். காதலின்றி பூமி மீது வாழ நேர்ந்திடும். கொஞ்ச நேரம் கூட நரகம் போல மாறிடும்.
வருஷ வருஷம் வந்து இங்க இப்படி நிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லடா. இதுக்கப்புறம் லைஃப் இருக்குடா.
போடா, போய் சொல்லு எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு.
நீ போய் சொல்லு, உன் கல்யாணம் தானே. உனக்கு நடந்தது எல்லாத்தையும் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு நீ இப்படியே இருப்பா. முடியாது இல்ல? இங்க பார், ஒண்ணு உன் சந்தோஷத்துக்கு வாழணும், இல்ல அவங்க சந்தோஷத்துக்கு வாழணும். உன் சந்தோஷம் அவங்க கையில இல்லையடா, அப்புறம் என்ன அவங்கள கஷ்டப்படுத்துற? சாடிஸ்ட். டேய் ஜான், லவ்வுக்கு அப்புறம் லைஃப் இல்லைன்னா 25 வயசுக்கு அப்புறம் எவனுமே வாழ மாட்டான்டா. உனக்கு கல்யாணம் ஆனது உனக்கு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். ப்ளீஸ்டா, வாழ்க்கையில பாதி பேருக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் நடக்கிறது இல்ல, இருந்தாலும் வாழ்றது இல்ல. உனக்கு எப்ப அந்த லைஃப் பிடிக்குதோ அப்ப அந்த லைஃபை ஸ்டார்ட் பண்ணு.
உள்ள சரியா கேக்கல. சூர்யா கேம்ப்ல
சூர்யா கேம்ப்ல சூசைட் பண்ணிட்டு தான் போன் வந்துச்சு. இப்பதான் அவங்க அப்பா கிளம்பி போயிருக்காரு.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
லவ்வுக்கு அப்புறம் லைஃப் இல்லைன்னா 25 வயசுக்கு அப்புறம் எவனுமே வாழ மாட்டான்டா. உனக்கு எப்ப அந்த லைஃப் பிடிக்குதோ அப்ப அந்த லைஃபை ஸ்டார்ட் பண்ணு.
Fault fault fault. ஒன்னு சொல்றேன், பொண்ணுங்க விட்டு கொடுத்து போல பசங்க துட்டு கொடுத்து போயிடுவானுங்க. ஏன்னா துட்டு கொடுத்து போச்சுடா.
ஏய், குடிச்சிட்டு பைத்தியக்கார மாதிரி உளறாத. நீ உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா அவனையும் குடிக்க விட மாட்டேன், நீயும் குடிச்சிட்டு வந்து ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுல அசிங்கப்படுத்த மாட்ட.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான். அவன் அவனுக்கு தெரியுமா?
அப்பா சாமி, தெரியாது சொல்லு.
ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும்போது அழுதான், இப்போ லவ் பண்றான் அழுறான்.
புரியலையே.
அது கொஞ்சம் நல்லா சொல்லணும். அது
எடுத்துக்கிறேன்.
ரெஜினா, டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? ரெஜி, பாய். என்னடா சொல்லடா, அவ கிளம்பிட்டா.
சொல்லிட்டியா?
எனக்கு நீ, உனக்கு நான், அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. போன விடா.
ஹலோ, டேய் டேய் டேய்.
யோ வண்டி அடியா. யோ தள்ளியா. என்னடா உன் பிரச்சனை?
ஜான்,
ரெஜினா, நான் இங்க பார்க்கிங்ல தான் இருக்கேன்.
எங்க இருக்கீங்க? கொஞ்சம் என்ட்ரன்ஸ் வரைக்கும் வாங்கல.
இதோ வந்துட்டேன். சொல்லுங்க.
மேல இமிகிரேஷன் ஆஃபீஸ்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, அடுத்தவங்க கொஞ்சம் வழி விடுறீங்களா? Next please.
நீங்களாதீங்க, நான் பேசுறேன். சார் சூர்யா.
சொல்லுங்க.
சார் ரெஜினா தெரியும்ல உங்களுக்கு? நீங்க கஸ்டமர் கேர்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு ராங் கால்ல கனெக்ட் ஆகி லவ் பண்ணீங்க. அப்புறம் நீங்க யூஎஸ் போய் நீங்க சூசைட் பண்ணிக்கிட்டது அவங்க மிஸ்.
நீங்க யாரு?
ஜான்
அவங்களுக்கு நீங்க யார் சார்?
ஹஸ்பண்ட்.
எனக்கு கல்யாணம் ஆச்சு சார். ரெஜினா பார்த்தோன்னே ஹாய் ரெஜினா கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க சொல்றீங்களா? உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சார், எங்க அப்பா என்ன அடிச்சு தான் ஊருக்கு அமிச்சாரு. பயந்துட்டே தான் போனேன். ஐயோ லவ் பிச்சே லைஃப் போச்சேன்னு. எல்லா லவ் ஃபெயிலியர் பின்னாடி ஒரு லைஃப் இருக்கு பிரதர், நல்ல லைஃபே இருக்கு. ஒத்துக்கிற மிஸ்ஸிங் தான். என்ன எனக்கு நல்லா தெரியும் அவங்களால என்ன மறக்க முடியாதுன்ட்டு. அதனால தான் நான் செத்ததை நானே என் ஃப்ரெண்டை வச்சு சொல்ல சொன்னேன். எல்லாரும் லவ் பண்ண பொண்ண கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு தெரியல, ஆனா கல்யாணம் பண்ணிட்டு பொண்ண கண்டிப்பா லவ் பண்ணலாம்.
சார் நான் வேணா உங்க ஒய்ஃப்ட்ட பேசுறேன்.
போட.
என்னங்க நான் பேசிட்டே இருக்கேன், அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு.
ஹீரோவா? அவன் தான் செத்துட்டான்ல. இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்து நீ காதுல வாங்கினதே இல்லல்ல. நீயா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒண்ணு செய்வ. இன்னைக்கு ஆசையா சொல்ல வரேன், டிவோர்ஸ் வேணுமான்னு கேக்குறேன். இன்னைக்கு சூர்யாவை பார்த்தேன்னு சொன்ன, வெக்கமே இல்லாம அவன் கால்ல போய் விழுற. எந்த ஊர்லடா சேர்த்து வைப்பாங்க? உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. இந்த கிஃப்ட் நீ அன்னைக்கே பிரிச்சு பார்த்திருந்தேன்னா இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இந்த கிஃப்ட் எல்லாரும் முன்னாடியும் பிரிச்சிடாதீங்க. உங்களுக்காக தேடி கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
ரெஜினா நில்லுங்க,
போடா. உனக்கு ஊர்ல தேன்மொழி கனிமொழி எவ்வளோச்சும் வாக்கியம் வரல தெரியுமா? அவளை தேடி தேடி லவ் பண்ணு. நான் உனக்கு செட்டே ஆக மாட்டேன்.
நில்லுங்க. ஏங்க எனக்கு என் அப்பா பார்த்தெல்லாம் பயம் இல்லைங்க. I love யூங்க.
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.